ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி புரட்டாசி மாதம் முதல் நாளுன்றதுனால காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய துளசி செடி இருக்குது. துளசி செடியிலேருந்து கொஞ்சமாக துளசி பறிச்சுட்டு வந்துட்டு சின்னதாக ஒரு மாலை கட்டினேன். பெருமாளுக்கு துளசி மாலை ரொம்ப விசேஷம். துளசியாக பறித்து வைக்கிறத விட மாலையாக கட்டி போடலாமேன்னு சொல்லிட்டு மாலை கட்ட ஆரம்பித்தேன். நடுவில் நடுவில் ஒவ்வொரு சாமந்தியை வேறு வச்சு கட்டினேன். சின்னதாக தான் மாலை கட்டினேன். ஏன்னா எங்கள் படத்துக்கு சின்னதாக இருந்தாலே போதும். அந்த மாதிரி சின்னதாக கட்ட ஆரம்பித்தேன். அதை கட்டி முடிச்சுட்டு இங்கே கிச்சனில் வந்துட்டு சர்க்கரை பொங்கல் ரெடி பண்ணுறதுக்காக பச்சரிசி, சிறுபருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு வேக போட்டுட்டு அது நல்லா வெந்து குழஞ்சி வரும்போது வெல்லத்தை கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி அதில் ஊற்றிட்டேன். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிட்டு வரும்போது நெய்யில் திராட்சையும் முந்திரி பருப்பும் வறுத்துட்டு அதில் ஆட் பண்ணி மூடி வச்சுட்டேன். இங்கே சாமிக்கு விளக்கு ஏற்றிட்டு பூ அலங்காரம்லாம் முடிச்சுட்டு இந்த துளசி மாலையும் போட்டுட்டு இந்த சர்க்கரை பொங்கல் செஞ்சதையும் வச்சுட்டு ஒரு டம்ளரில் துளசி தீர்த்தம் வைக்க சொல்லியிருக்காங்க. அந்த துளசி தீர்த்தமும் வச்சுட்டு இன்றைக்கி சாமி கும்பிட்டுட்டு இன்றைக்கி புரட்டாசி மாதம் முதல் நாளை வெற்றிகரமாக நல்லபடியாக ஆனந்தமாக ஆரம்பித்து வச்சுருக்கேன். இந்த மாதம் ஃபுல்லாக எனக்கு இந்த மாதிரி தெய்வீகமாக அமையுங்கிறதும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எங்கள் வீட்டில் ரொம்ப விசேஷமாகலாம் பூஜையெல்லாம் என்னால் செய்ய முடியாது. அதனால் எனக்கு மனசுக்கு திருப்தியாக என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்வேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங்.